ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விலாகில் வந்து மீன் குழம்பு தான். இன்றைக்கி வந்து கண்ணாடி பாறை இந்த ஃபிஷ் வாங்கியிருந்தோம். ரொம்பவே டேஸ்டியாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. சரி, இன்றைக்கி ஓகே இதை ட்ரை பண்ணலாமேன்ட்டு வாங்கியிருந்தோம். அதை எப்படி பண்ணலாம் தான் இன்றைக்கி விலாகில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஃபிஷ்ஷெல்லாம் நல்லாவே வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு எனக்கு என்ன மீன் தேவையோ அதை கண்ணாடி பாறையை வாங்கிட்டு அதை க்ளீன் பண்ணி நல்லாவே கொடுத்தாங்க. அதை பண்ணுற ப்ராசஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தேன். நமக்கு மீன் குழம்பு வந்து இந்த டைம் வந்து இந்த தூத்துக்குடி, திருச்செந்தூர் இந்த சைடெலாம் வைப்பாங்கள்ல, என்னோடய அத்தை வைப்பாங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். சரி, அதை மாதிரி ட்ரை பண்ணலாமேன்னு பண்ணியிருந்தேன். சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா எல்லாமே நல்லா உரலில் லைட்டாக நச்சுட்டு நல்லா கைட்டு பிசைஞ்சுக்கணும். கல்லுப்பு போட்டு இதில் வந்து புளிக்குழம்பு தூள் சேர்த்துக்கணும். நல்லா கைட்டு பிசைஞ்சிட்டு புளிக்குழம்பு தூள் எல்லாம் சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கடாயை ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு நல்லா கொதிக்க விட்டுறணுங்க. அந்த மசாலாவை நமக்கு எல்லாமே பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால அதோட ராஸ்மெல் நமக்கு நல்லா போகணும், பச்சை வடையில் வெளியேறணும். ஸோ நல்லா அதை கொதிக்கட்டும். இன்னொரு பக்கம் தேவையானது தேங்காய் நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சம் புளி கரைசலும் வச்சுக்கணும். 10 மினிட்ஸ்க்கு அதை நான் மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமேட்டு பச்சை வடைகள் போனதுக்கப்புறம் அதை வந்து நம்ம அதை சேர்த்துக்கிறோம். இது கூட வந்து கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த தண்ணி, அதையுமே சேர்த்துக்கணும்.
தேங்காய் ஊற்றுனதுக்கு நல்லா கொதிச்சு கொஞ்சம் புளி கரைசல் அதையும் நல்லா இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து ஃபிஷ் நல்லா மசாலா வெந்ததுக்கப்புறம் ஃபிஷ் நல்லா கொதிக்க ஃபிஷ் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதில் வந்து தனியாக தாளிச்சு அரைச்சி ஊற்றிடணும்.
இதெல்லாம் சேர்த்து நல்லா அதை வந்து கொதிக்கணுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மீனை வந்து நல்லா கழுவி வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஃபிஷ்ஷை ஒன்று ஒன்றா இதில் சேர்க்கணும். சரிங்களா? நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த ஃபிஷ்ஷை சேர்த்துடணும்.
வந்து ஃபிஷ்ஷை போடலாம்.
இன்னொரு பக்கம் ஒரு கடாயை வச்சுட்டு, நம்ம இன்னும் தாளிக்கலை, ஒரு கடாயை வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து இதில் சேர்த்துடணும். அவ்வளோதாங்க, சுவையான மீன் குழம்பு நமக்கு தயாராகிரும். செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. நான் எப்பயுமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன், எங்கள் அத்தை பண்ணுவாங்க. சரி, அவங்கள மாதிரி ட்ரை பண்ணலாமேன்னு பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்ததுங்க. எப்பயுமே என்னோடய ஹஸ்பண்ட் என்னை பாராட்டவே மாட்டார் அவ்வளோ சீக்கிரத்தில். சூப்பராக வச்சுருக்கேன்னு சொல்லி நல்லா 2-3 தடவை வாங்கி சாப்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் மீனை பொரிச்சிக்கிட்டு இருந்தேன், அந்த இதுதான் இதுவுமே நல்லா இருந்தது, செம்ம டேஸ்டியாக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.